Hi friends, நம்ம சேனலை ரெகுலராக பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், எங்கள் வீட்டில் ஐயப்ப சுவாமிக்காக நாங்கள் கன்னி பூஜை செஞ்சோம். எங்கள் வீட்டில் கன்னி சுவாமி பூஜை பார்த்தீங்கன்னா போன வருஷம் டிசம்பர் தேர்ட்டி ஒன் நடந்தது. அதாவது ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி நடந்துச்சு. கொஞ்சம் வேலை இருந்ததுனால வீட்டில் பார்த்தீங்கன்னா அக்காக்கும் தங்கச்சிக்கும் பாப்பா பிறந்துச்சு. அதனால வீடியோவை எடிட் பண்ண டைமே கிடைக்கல. அதனால தான் இவ்வளோ லேட்டாக போடுறேன். பூஜைக்கு தேவையான பூ, பழம், மாலை எல்லாமே நாங்கள் கோயம்பேடு மார்க்கெட்டில் தான் வாங்கினோம். குருசாமி அவங்க பார்த்தீங்கன்னா பூஜைக்கு தேவையான பூஜை பாத்திரங்கள்லாம் கொடுத்துருந்தாரு. அதை நல்லா அன்னைக்கே தொலைக்கி வச்சியாச்சு. அதுக்கப்புறம் பதினெட்டு படி கொடுத்துருந்தாரு. அதையும் பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு குங்கும மஞ்சள்லாம் வச்சு அதையும் ரெடி பண்ணியாச்சு. அன்னைக்கு காலையில் நான் மூணு மணிக்கெல்லாம் எழுந்துட்டேங்க. அன்னைக்கு நிறைய வேலைன்னே சொல்லலாம். ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேலையாக செஞ்சுட்டு இருந்தோம். எங்கள் வீட்டு குட்டி பையனும் அழகாக சமையலுக்கு பார்த்தீங்கன்னா பட்டாணிலாம் உரிச்சு கொடுத்துட்டு அவர் பங்குக்கு அவரும் ஒரு சின்ன வேலை செஞ்சாரு. என்னோட பெரிய பையன் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம்தான் முதல் முறையாக மாலை போட்டு சபரிமலைக்கு போய் போறாரு. அவருக்கு தான் கன்னி சுவாமி பூஜைக்கான நாங்கள் பூஜை ஏற்பாடுகள்லாம் செஞ்சோம். ஒரு ஐம்பது பேருக்கு சாப்பாடு வந்து செஞ்சு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதாவது ஐம்பது சாமிமார்களுக்கு வந்து நாங்கள் வந்து சமையல் செஞ்சு பரிமாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் ஒரு பக்கம் எங்கள் வேலையை செஞ்சுருந்தோம். பசங்க பார்த்தீங்கன்னா அவங்க பங்குக்கு அவங்க வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. அன்னைக்கு சண்டேவா இருந்ததுனால நாலரை டு ஆறு வந்து ராவுகாலம். அந்த நேரத்தில் பூஜை பண்ண மாட்டாங்க. அதனால ஆறு மணிக்கு கரெக்டாக பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குருசாமி சொல்லியிருந்தாரு. குருசாமி பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு மணிக்கு வந்து எங்ககிட்ட பூஜைக்கு தேவையான சாமான்லாம் கொடுத்து அதை வந்து சுத்தமாக தேய்ச்சி வைக்க சொன்னார். அதுக்கப்புறம் பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் நான் எங்களை வாங்கி வச்சிட சொன்னார். இந்த சுவாமி ஃபோட்டோ அந்த ப பதினெட்டு படியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு எங்கள் வீட்டில் வந்து கொண்டு வந்து வச்சுட்டாங்க. குருசாமி அவங்க பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கெல்லாம் வந்து பூஜைக்கான எல்லா ஏற்பாடும் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இந்த ஃபோட்டோக்கு வந்து குங்கும மஞ்சள் வைக்கிறதா சரி, அதுக்கப்புறம் ஃபோட்டோக்கு வந்து பூலாம் போட்டு அலங்காரம் பண்ணுறதாகட்டும் எல்லாமே ரொம்ப சூப்பராக அரேஞ்ச் பண்ணாங்க. கரெக்டாக அவங்க சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு அவங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணி ஆறு மணிக்கெல்லாம் கரெக்டாக முடிச்சிட்டாங்க. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பூஜைக்கான, அதாவது அடுத்து பூஜை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே எங்ககிட்ட சொல்லிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் கரெக்டாக ரெடியாகி வந்துட்டோம். என்னோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா இது அஞ்சாவது முறையாக மலைக்கு போகிறாரு. ஆனால் என்னோட பையன் இதுதான் அவனுக்கு முதல் முறை. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு.
காலையில் மூணு மணிலேருந்து எல்லா வேலையும் எல்லாரும் பாதி பாதி அவங்க பண் பங்குக்கு செஞ்சுட்டு தான் வரும். ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து மூணு மணிக்கெல்லாம் எழுந்து பிரம்ம முகூர்த்த விளக்கம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கடைக்கு போய் சாமான்லாம் வாங்கிட்டு, அதாவது பூஜைக்கு தேவையான எல்லா சாமானும் நானும் என்னோட சித்தியும் தான் போய் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் ஐயப்பனோட அருள் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து இன்னும் இந்த நிமிஷம் வரைக்கும், அதாவது நைட்டு வந்து ஒரு பன்னெண்டு மணி ஆச்சுங்க எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கு. அது வரைக்கும் எங்கள் ஐயப்பன் வந்து எங்களுக்கு ரொம்ப அதிகமான சக்தியை கொடுத்தாருன்னே சொல்லலாம். கொஞ்சம் கூட எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் டயர்டே ஆகலை. இன்னும் கேட்டால் பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்ட்லாம் சாப்பிடவே இல்லைங்க, அவரெல்லாம் டயர்டாகவே ஆகலை. எல்லாம் வந்து ஐயப்பனோட மகிமைனே சொல்லலாம். குருசாமி அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வந்து அந்த பூஜைக்கான எல்லா ஏற்பாடையும் ரொம்ப நீட்டாக செஞ்சாருன்னே சொல்லலாம். எங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்தது அவங்க பண்ண வழிபாடு எல்லாமே. குருசாமி அவங்கள பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அறிமுகப்படுத்தியது வந்து எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்து குமாரண்ணா. அவர் வந்து ரொம்ப ரொம்ப எங்களுக்கு அன்னைக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். அவரை பார்த்தீங்கன்னா எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஒரு ஆறு மாசமாக தான் தெரியும். ஆனால் ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணார். ஐயப்பனே எங்களுக்காக அவரை அனுப்பி வச்சாரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப தயங்கிட்டு இருந்தார், என்னோட பையனை வந்து மலைக்கு அழைச்சிட்டு போவோம், இந்த பூஜைலாம் பண்ணதுக்கும் சரி. அவருக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து கம்மி. அதனால அவர் ரொம்பவே யோசிச்சுட்டு இருந்தாரு, என்னோட பையனை எப்படி அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
குமார்.
குமார் அவங்க பையன் பார்த்தீங்கன்னா அவரும் kannisamy, இப்போதான் ஃபர்ஸ்ட் முறையாக அவரும் மாலை போட்டு சபரிமலைக்கு போக போறாரு. அவரு கூட போகும்போது வந்து என்னோட பையனுக்கு வந்து கொஞ்சம் துணையா இருக்கும். அவரும் கொஞ்சம் வந்து ரெண்டு பேரும் வந்து மேனேஜ் பண்ணி ஒன்னா கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்தொம்போது சுவாமிகள் வந்து ஒன்னா போறாங்க மலைக்கு. அதுல வந்து எங்க ஹஸ்பண்டும் என்னோட பையனும் ஒன்று. இப்போ வந்து நிறைய பேர் வந்து பெரிய குருசுவாமி இருக்கும்போது சின்ன கன்னி சுவாமி வந்து போகும்போது கொஞ்சம் வந்து தயக்கமாக இருக்கும் பசங்களுக்கு. அதுவே கொஞ்சம் ரெண்டு பேராக போகும்போது அவங்களுக்கும் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் போகும்போது போரும் அடிக்காது. ஏன்னா பெரியவங்க வந்து நம்மளுக்கு வந்து புரியும், இதெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, சாமிக்காக நம்ம பக்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஆனால் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது இப்போ புரியாது, அவங்களுக்கு பெரியவன் ஆன உடனே தான் புரியும். அவங்களையும் நாம திணிக்க முடியாது இதை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு வந்து இது குழந்தை பருவம், குழந்தைத்தனமாக தான் அவங்க நடந்துப்பாங்க. ஏன்னா என்னதான் மாலை போட்டு இருந்தாலும் அவங்க குழந்தை பருவத்தை அவங்க மிஸ் பண்ண முடியாது. நம்ம பெரியவங்க நம்மளால எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். நாமளே குழந்தையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டூர் எதுனா போனால் எல்லா பெரியவங்களா இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் போர் அடிக்கும். அதுவே நம்ம வயசுக்கு ஏற்ற மாதிரி பசங்க நம்ம கூட வந்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், அந்த ட்ரிப்பு வந்து கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அதனால தான் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பிளான் பண்ணி இது போல் செஞ்சார். ஏன்னா அவங்க பையனை வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், என்னோட பையன் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். ரெண்டு பேருக்கும் வந்து கொஞ்சம் செட் ஆச்சு. அதனால அவங்க ரொம்ப நல்லாவே ட்ரிப்புக்கு வந்து போயிட்டு வந்துட்டாங்க. இது வந்து கொஞ்சம் முன்னாடி எடுத்த வீடியோ, ஆனால் நான் இப்போ தான் எடிட் பண்ணுறேன். அதனால தான் இன்னும் நிறைய வீடியோ வந்து எடிட் பண்ணாமலே இருக்குது. அதாவது அவங்க வந்து மலைக்கு வந்து பேட்டு துள்ளி போனது, சரங்குத்தியில் போய் சரங்குத்துனது எல்லாமே வீடியோ இருக்குது. ஆனால் வந்து அது இன்னும் நான் எடிட் பண்ணல. கண்டிப்பாக உங்களுக்கு அதில் பார்ட் டூவாக நான் உங்களுக்கு தரேன். ஐயப்பா, விநாயகர், கருமாரி அம்மன் பார்த்தீங்கன்னா மூணு ஃபோட்டோவையும் ரொம்ப அழகாக வந்து சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப சூப்பராகவே அரேஞ்ச் பண்ணி தந்தாங்க அன்றைக்கி எங்களுக்கு. அவங்க கூட பழகுனது, அவங்க அந்த பூஜை பண்ணி தந்த எங்களுக்கு விதம் பார்த்தீங்கன்னா அவங்களெல்லாம் முதல் முறையாக பார்த்த மாதிரியே தெரியல. ரொம்ப நாள் பழகி எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தவங்க ஒரு உதவி எங்களுக்கு செஞ்சு தந்தால் எப்படி இருக்குமோ அது போல தான் அன்றைக்கி எங்களுக்கு அந்த பூஜையெல்லாம் முடிச்சு கொடுத்தாங்க. குமாரானாக்கு தான் நான் ரொம்ப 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 நன்றி சொல்லணும். ஏன்னா வந்து என்னோட பையனாகட்டும் என்னோட ஹஸ்பண்டையும் பார்த்தீங்கன்னா என்னோட பையனை ரொம்ப நல்லா அன்னைக்கு வந்து மலையில் பார்த்துக்கிட்டாராம். என் பையன் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பான், அந்த சபரி குரூப்பே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு மம்மி, ரொம்ப நல்லா இருந்துச்சு, எல்லாரும் வந்து எங்களை வந்து ரொம்ப நல்லாவே கவனிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பையன் வந்து அதை பற்றியே ஒரு மூணு நாளாக பேசிட்டே இருந்தான்.
என்னோட பையன் பா
பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அவங்க அப்பா கூட கூட தனியாக போனதில்லை. நான் கொஞ்சம் பயந்துட்டு தான் இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்களும் சரி, அவனோட அப்பா வந்து ரொம்ப நல்லாவே மேனேஜ் பண்ணி அங்கே சபரிமலைக்கு போயிட்டு ரொம்ப நல்ல தரிசனம் பார்த்துட்டு வந்தாங்க. எனக்கே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது போல் ஈஸியாக எல்லா செயலும் முடியும் போது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது ஐயப்பா வந்து நம்ம கூட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பூஜையோட லைவ் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லையே இருக்குது. நம்ம சேனலில் போய் செக் பண்ணுங்கள். லைவாக வந்து இந்த பூஜை வந்து நான் தந்திருப்பேன் நம்ம சேனலில், மறக்காமல் அதையும் செக் பண்ணுங்கள். இது போல் ஒரு காரியத்தை எடுக்கும்போது அது தடை இல்லாமல் நல்லபடியாக நடக்குது. எந்த ஒரு தடங்களும் ஏற்படலை. ஒரு மாலை போட்டு நம்ம நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறோன்னா அது நல்லபடியாக கடவுள் வந்து முடிச்சு கொடுக்குறாரு. இது போல் நல்ல வந்து மனிதர்களை வந்து நமக்கு அறிமுகப்படுத்துறாரு அப்படின்னு நம்ம நினைக்கும் போது கடவுள் நம்ம கூடயே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே நம்ப முடியுது. இதை விட வேற என்னங்க நமக்கு வேணும்? ஏன்னா வந்து நம்ம ஒரு காரியத்தை நினச்சி வேண்டுதல் வச்சு விரதம் இருக்கிறோம், அது நடக்குதோ இல்லையோ, ஆனால் அந்த பூஜையை கடவுள் நமக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கும்போது நமக்கு இதை விட என்ன ஒரு சந்தோஷம் கிடைக்கும் சொல்லுங்க பார்க்கலாம்.
இவங்க வந்து சபரி குரூப்பு.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்னி சுவாமி பூஜையை மட்டும் நல்லபடியாக அரேஞ்ச் பண்ணி கொடுக்காம என்னோட ஹஸ்பண்ட் என்னோட பையன் வந்து இருமுடி கட்டும் போது கூட ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் வீட்டில் எல்லாரும் சொல்லிகிட்டே இருந்தாங்க ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு முறை பார்த்தீங்கன்னா குமார் அண்ணா அவங்களுக்கும் குட்டி கன்னி சுவாமிக்கும், அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக், அவருக்கும் சபரி குரூப் குருசுவாமி, அப்புறம் வந்து சின்ன குருசாமி, அன்னைக்கு பஸ்ஸில் போன எல்லா சுவாமிக்கும் என்னோட என் குடும்பத்து சார்பாக ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட பையனை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டே இருந்தான்.
ஐயப்பா வந்து அவன் கூட தான் இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மூலியமாக என்னால் தெரிஞ்சுக்க முடியுது. இன்னும் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்டும் என்னோட பையனும் எப்படி இருமுடி கட்டுனாங்க, சபரிமலைக்கு போய் என்னெல்லாம் கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். என்ன நல்லது நடந்துச்சு அப்படின்னு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னோடய வீடியோ வந்த உடனே நீங்கள் பார்க்க வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. ஏன்னா வந்து எனக்கு கொடுக்குற ஆதரவு, நீங்கள் வந்து என்னோடய வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய பேர் வந்து இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் தர இந்த மோட்டிவேஷன் தான் திரும்ப திரும்ப எனக்கு வந்து வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊக்கமாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் நல்லா சாப்பிட்டுட்டு எங்களை மனசார வாழ்த்திட்டு போன எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அன்றைக்கி நைட்டு வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கவே பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அன்றைக்கி நைட் நியூ இயர் வேறு. கரெக்டாக நாங்கள் வேலை முடிக்கவும் அடுத்த வருஷம் நியூ இயர் வந்து எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக தொடங்குறதுக்கும் ரொம்ப ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஒரு நல்ல நாளாக அன்றைக்கி வந்து அமைஞ்சுதுன்னே சொல்லலாம். இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த கடவுள் ஐயப்பன் மட்டும்தான். சுவாமியே சரணம் ஐயப்பா. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.